الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. ولقد همت به وهم بها, அவள் அவரை நாடினாள், மேலும் அவளையும் அவர் நாடினார். லௌலா ரஆ புர்ஹான ரப்பிஹி, தன்னுடைய இறைவனின் அத்தாட்சி அவர் பார்க்கவில்லை என்றால் தவறான செயலில் அவர் ஈடுபட்டிருப்பார். கதாலிக நஸ்ரிஃபு அன்ஹு ஸூஅ வல் ஃபஹ்ஷாஅ, இவ்வாறுதான் தீமையை விட்டும் அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டும் நல்லவர்களை நாம் திருப்பி விடுவோம். இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன், நிச்சயமாக அந்த யூசுப் மன தூய்மை உள்ள நம்முடைய அடியார்களில் ஒருவராக இருக்கின்றார். பன்னிரெண்டாவது அத்தியாயத்துடைய இருபத்தி நாலாவது இந்த வசனத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அந்த வரலாற்று குறிப்புகளை சொல்லி வரும் பொழுது, அரண்மனையிலே அவர்கள் தங்கியிருந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த அரண்மனையுடைய ராணியாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இவரை தொடர்கின்றார். அந்த நிகழ்வை அல்லாஹ் இங்கு எடுத்து சொல்லும் பொழுது, வலக்கத ஹம்மத் பிஹி, அந்த பெண் அவரை நாடினார், தீய எண்ணத்தோடு அவர் வருகின்றார். அப்பொழுது வஹம்ம பிஹா, யூசுஃபும் அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் லவ்லா அன்ரா புர்ஹான ரப்பிஹி, இறைவனுடைய அத்தாட்சி அவர் பார்க்காமல் இருந்திருந்தால் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இந்த வசனத்திற்கு பல்வேறு கருத்துகள் சொல்லப்படுகின்றது. யூசுஃபுக்கு அந்த எண்ணம் ஏற்பட்டதா என்ற அந்த கேள்விக்கு இந்த வசனத்தினுடைய நேரடியான அர்த்தத்தை பார்க்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அந்த யூசுஃபுக்கும் எப்படி அந்த பெண்ணுக்கு ஒரு மோகம் ஏற்பட்டதோ அது போன்ற ஒரு சின்ன சலனம் யூசுப் அவர்களுக்கும் ஏற்பட்டது என்று இப்னு அப்பாஸ் போன்ற முஜாஹித் போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த வாசகத்துடைய அரபி இலக்கணத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவரும் நாடினார் அவரும் நாடினார் என்ற அர்த்தம் தான் வரும். லவ்லா ரஆ புர்ஹான ரப்பிஹி, அந்த இறைவனுடைய அத்தாட்சியை அவர் பார்க்காமல் இருந்திருந்தால் அப்படின்னு. இதே நேரத்தில் அல்லாஹ் இந்த வார்த்தையை இப்படி போட்டிருந்தார், வலக்கத் ஹம்மத் பிஹி லவ்லா ரஆ புர்ஹான பிஹி ஹம்ம பிஹா என்று அல்லாஹ் அமைத்திருந்தால் இதற்கு அர்த்தம் வேறு விதமாக வந்திருக்கும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி அவர் பார்க்காமல் இருந்திருந்தால் அவரும் நாடி இருப்பார் என்று அர்த்தம் வரும். அதே நேரத்திலே அந்த அரபியிலே சொல்வார்கள் ஷர்த்து ஜவாப் என்று சொல்வார்கள். நிபந்தனை, அதற்கு பதிலாக வரக்கூடிய அந்த நிபந்தனையுடைய வார்த்தைகளை போட்டு சொல்லும் பொழுது அல்லாஹ் இந்த வார்த்தையை அந்த நிபந்தனை நிபந்தனைக்குரிய வார்த்தையை அடுத்து போடுகின்றான், லவ்லா ரஆ புர்ஹான ரப்பிஹி என்று. ஆக அந்த அந்த அடிப்படை நாம் பார்க்கும் பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டுகின்றார்கள். அந்த ஹம்ம என்ற வார்த்தையை நபி அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஒரு மனிதன் நன்மை செய்ய நாடினால், ஆனால் அதை அவன் செய்யவில்லை என்றால், வஹம்ம, அந்த மனிதன் நாடுகின்றான், நன்மை செய்ய வேண்டும் என்று நாடுகின்றான், ஆனாலும் வயில்லம் யஃபால், அவன் அந்த நன்மையை அவன் செய்யவில்லை என்றால் அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது. அதே நேரத்தில் அந்த நன்மையை அவன் செயல் மூலியமாக அவன் நடைமுறைப்படுத்தி காட்டிவிட்டால் அவனுக்கு ஒன்றுக்கு பத்து நன்மை எழுதப்படும் என்ற என்றும், ஒரு மனிதன் தீமையை நாடினால், வஹம்ம பிசூஇ, ஒரு தீமையை ஒரு மனிதன் நாடினால் அந்த தீமை அவன் செய்யவில்லை என்றால் அவனுக்கு தீமை என்ற கூலி எழுதப்படாது. அந்த தீமை அவன் செய்தால் ஒரு தீமை எழுதப்படும் என்ற இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி ஹம்ம என்ற வார்த்தையை நபி அவர்கள் அங்கே பயன்படுத்துகின்றார்கள். ஆகையினால் இவர் அந்த மனதில் நாடியிருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய அத்தாட்சி அவர் பார்க்கின்றார். அதாவது அந்த நேரத்தில் பல கருத்துக்களை சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்ப்பது என்றால் என்ன அர்த்தம்? அந்த நேரத்திலே அந்த அரண்மனையுடைய மேல் மேல் நோக்கி பார்க்கின்றார். அப்பொழுது யாரோ ஒருவர் தன்னை அதட்டுவதை போன்று தெரிகின்றது. யூசுஃபே, என்ன நினைக்கின்றாய் என்றோ, அல்லது தன் தந்தை அந்த இடத்திலே வந்து இந்த மாதிரி கையை காட்டுகின்றார், இப்படி நீ செய்து விடாதே என்று காட்டுவதை போன்ற ஒரு ஒரு அத்தாட்சி அவர் பார்க்கின்றார். இன்னும் சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், அஸ்ஸானி வஸ்ஸானி பட்டியல் கொள்ள வாஹிது மின்ஹுமா, அந்த அவருடைய கண்களுக்கு மத்தியில் அதை ஓடிக்கொண்டிருந்தது. விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் நூறு கசையடி கொடுக்க வேண்டும் என்ற அந்த வசனம் ஓடிக்கொண்டிருந்தது என்ற பல்வேறு கருத்துக்கள் என்ன செய்யப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. இதெல்லாம் ஆதாரங்கள் இல்லை. ஆனால் இறைவனுடைய அத்தாட்சியை அவர் பார்க்காமல் இருந்திருந்தால் அவருடைய சிந்தனைக்கு அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய பயம் ஏற்பட்டது. உடனே அவர் என்ன செய்தார், தன் எண்ணத்தை மாற்றிக் கொள்கின்றார். அப்ப மாற்றுவதன் மூலியமாக அவருக்கு அல்லாஹ் என்ன செய்தார், ஒரு நன்மையை எழுதி விடுகின்றார் என்ற கருத்தின் அடிப்படையிலே இந்த வசனத்தை நமக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். ஆக எதுவாக இருந்தாலும் சரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள். அவர்கள் தீய எண்ணங்கள் அவருடைய உள்ளத்தில் என்ன செய்யவில்லை, அதற்கடுத்து ஏற்படவே இல்லை. அதனால் தான் கதாலிக்க, இவ்வாறு தான் ஒரு மனிதன் ஒரு தீமையை செய்ய நாடி அதை தவிர்த்து கொண்டால், நாம் பார்க்கின்றோம், அதை அவன் தவிர்த்து கொண்டால் வல் ஃபஹ்ஷாஅ, அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டும் தீய காரியங்களை விட்டும் அவரை நாம் திருப்பி விடுவோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இவ்வாறுதான் இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன், அவர் வந்து முஹ்லிஸான மன தூய்மை உள்ள நம்முடைய அடியாராக அவர் இருந்ததன் காரணமாக அதிலிருந்து அவரை நாம் என்ன செய்து விட்டோம், திருப்பி விட்டோம். ஒரு மனிதன் தீமையை செய்ய நாடி அந்த தீமையை செய்து விட்டால் அல்லாஹ் அவருக்கு என்ன செய்கின்றான், ஒரு தண்டனை எழுதுகின்றான். ஆனால் அதே தீமையை தொடர்ந்து ஒரு மனிதன் செய்யும் பொழுது என்ன ஆகின்றது, அவருடைய உள்ளம் இருள் அடைந்து விடுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த மனிதனுடைய தீமைகள் செய்ய செய்ய அந்த மனிதனுடைய உள்ளம் எப்படி ஆகின்றது, கல்லா பல் ரான அலா குலூபிஹிம், அவருடைய இதயங்கள் துருப்பிடித்து விடுகின்றது என்று சொல்கின்றார் அல்லாஹ். அதுபோல் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவருடைய இதயத்திலே ஒரு கரும்புள்ளி விழுந்து விடுகின்றது. அந்த கரும்புள்ளி பெரும்புள்ளியாக மாறும் வரைக்கும் அவன் தீமையை செய்து கொண்டே இருப்பான். அதே நேரத்தில் நல்லடியார்கள் அல்லாஹ் என்ன செய்தான், அந்த எண்ணம் ஏற்பட்டு அதிலிருந்து அவர் தன்னை தவிர்த்து கொண்டால், தன்னை பாதுகாத்துக் கொண்டால் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் என்ன செய்தான், பிரகாசமாக ஆக்கிட்டான். அதற்கடுத்து தவறான செயலிலே ஈடுபடக்கூடாத ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான். அல்லாஹ்வுடைய பேரருள் அது. அந்த மாதிரி நன்மக்களுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு பெரும் பேரருள் என்ன, ஒரு மனிதன் தீமை செய்யணும் என்று நாடி அதை தவிர்த்து கொண்டால் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் நிறைய ஹதீஸ்கள் அதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. ஒருவர் தன் விபச்சாரம் செய்ய நெருங்குவார், அந்த நேரத்தில் அந்த பெண்மணி சொல்வார், இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று. உடனே அவர் என்ன செய்வார், தவிர்த்து விடுவார் என்ற புகாரி என்ற ஹதீஸை புகாரில் நாம் பார்த்து பார்க்கின்றோம். ஆகையினால் ஒரு மனிதன் தீமை செய்ய நினைத்து அதை தவிர்த்து கொண்டால் அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்கின்றான், நன்மையான வழியை அடுத்தடுத்து காட்டி அவனை நல்ல வழியாருடைய கூட்டத்திலே சேர்க்கின்றான். இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன், மன தூய்மையுள்ள நடிகார் நல்லடியாராக அவனை மாற்றுகின்றான் இறைவன். ஆக ஒரு மனிதன் ஒரு தவறு செய்ய நினைத்தால் கூட அப்படியே அவன் தவறு செய்து விட்டால் அதற்கடுத்து அவனுடைய உள்ளம் எப்படி இருக்கணும், நாம் இப்படி தவறு செய்து விட்டோமே என்ற உள்ளச்சம் அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்டாலே அல்லாஹ் என்ன செய்வான், அதிலிருந்து அடுத்தடுத்து படிப்படியாக அந்த தவறு இருந்த அந்த மனிதனை பாதுகாப்பதற்குண்டான சூழ்நிலையிலே அல்லாஹ் ஏற்படுத்திடுவான் அப்படிங்கிற ஒரு படிப்பினை இந்த வரலாற்று குறிப்பின் மூலியமாக நமக்கு தெரிகின்றது. அதற்கு